இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது? எதையோ போராட்டங்க, நெருக்கங்க அப்படின்னு கலங்குறீங்களா? ஒன்றும் பயப்படாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தண்ணீரை கடந்து தான் ஆகணும். தண்ணீரை கண்டு பயந்து நிற்கிது, எப்படி கடந்து போறதுன்னு நிற்கக்கூடாது. பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், தேவைகள் ஒரு கடல் மலை மாதிரி. இஸ்ரேல் மக்கள் அந்த கடலை கடந்து போனாங்கல்ல, கடல் அலை வீசுது, தண்ணீர் பயமா இருக்குது, உள்ள இறங்குன செத்துருவோம் போல இருக்கே. நீ இறங்க, அது வழி விடும், அதை கடந்து நீ போகணும். ஒன்று அதை சேதப்படுத்த முடியாது. ஐயோ, யோர்தானில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுதே, உள்ளே போனால் நம்மளை அடிச்சுட்டு போயிருமே, அது வழி விடும். அது ஒதுங்கி நிற்கணும். எட்டாந்திரையில் நடக்கிற மாதிரி நடக்கலாம். அக்னி சூளையில போட்டுருவேன்றாங்க. நான் கர்த்தர் தான் தெய்வம்னு சொன்னால் அக்னி சூளையில போட்டுருவேன்றாங்க, ஏழு மடங்கு சூடாக்குறாங்க, ஐயோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அக்னியில நடந்தாலும் நீங்க வேக மாட்டீங்க. தைரியமா இருங்க, ஆண்டவருக்காக உறுதியா இருங்க. பிசாசு உங்களுக்கு சவாலை கொடுத்து தடுத்தரம்பாரு, நிறுத்திரம்பாரு, அழிச்சிரம்பாருன்னு சொல்லுவான். ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க தைரியமா கடந்து போங்க, அது ஒண்ணு உங்களை சேதப்படுத்தாது. வாக்கு கொடுத்துட்டார்ல, தைரியமா நடங்க, வழிவிடும். தைரியமா நடங்க, அக்னிக்குள்ள உங்களை சேதமே படுத்தாது. நீங்க நல்லா சுகத்தோடு வெளியே வந்துருவீங்க. அதனால இப்போ உங்க மத்தியில் இருக்கிற இந்த பிரச்சனை, போராட்டம், நெருக்கம் இதெல்லாம் கண்டு பயந்துராதங்க, சோர்ந்துராதங்க. இன்னைக்கு நீங்க அதை தாண்டி போவீங்க. அது உங்களை அழிக்கவும் முடியாது, உங்களை தடுக்கவும் முடியாது, உங்களை சேதப்படுத்தவும் முடியாது. ஏன்னு சொன்னா கர்த்தர் கூட இருக்கிறாரு, அவர் கூட இருக்கிறார்ல. கடலையே சிருஷ்டித்த தேவன் கூட இருக்கிறார், அக்னியை சிருஷ்டித்த தேவன் கூட இருக்கிறார். பிறகு எதுக்கு பயப்படணும்? தைரியமா சொல்லுங்க, நான் தண்ணீரை கடப்பேன், அக்னிக்குள்ள நடந்தாலும் வேக மாட்டேன், நீங்க என் கூட இருக்கிறீங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. தகப்பனே, நீர் என் கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரப்பா. நான் தண்ணீர்களை கடந்தாலும் என் கூட இருப்பீங்க, ஆறுகளை கடந்தாலும் கூட இருப்பீங்க, அக்கனிக்குள்ள நடந்தாலும் நான் வேக மாட்டேன், சேதம் அடைய மாட்டேன். நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தைரியமாக இதை கடந்து நான் செல்லுவேன், ஜெயம் பெற்று நான் முன்னடப்பேன். நான் விசுவாசிக்கிறேன், அற்புதங்களை எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.